நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது என்னன்னாக்க, இந்த நடிகரால மக்களுக்கு ஆபத்து, ரசிகனால நடிகனுக்கு ஆபத்து, அதனால இவர் வெளியே வராம உள்ளேயே இருந்துக்கிறது நல்லது என்று சொல்லி பல முறை நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சொன்ன எச்சரிக்கை ஆமா ரசிகரால நடிகனுக்கு ஆபத்து தான் என்று சொல்லக்கூடிய அளவுல ஏர்போர்ட்ல இருந்து காருக்கு வந்திருக்காரு. அப்ப அந்த ரசிகர்கள்லாம் அவரை இந்த காருக்குள்ள வர முடியாத அளவுக்கு சூழ்ந்துக்கிட்டு பார்க்கவே பரிதாபமா தான் இருக்கு. என்ன பண்றது, நீங்களும் பாருங்களேன். பாத்தீங்களா, கீழே விழுந்துட்டாரு. அப்படியே இந்த ரசிகர்கள்லாம் கஞ்சா போதைக்கு அடிக்ட் ஆனவங்களை போல அவங்களை விட மோசமா நடந்துக்கிறாங்க, வெறித்தனமா மனநோயாளிகள் போல. பாருங்க, நான் ஒரு பொண்ணை காட்டுறேன் பாருங்க. அந்த பொண்ணு காட்டினா நான் மனநோயாளின்னு சொன்னாக்க நீங்க கோவப்படலாம் கூட, நான் காட்டுறேன் பாருங்க. அதை
தளபதி அப்படி இருக்கு தளபதின்னு வெறி ஆகுது எனக்கு. தளபதி மலேசியாக்கு வந்துட்டாரு. அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கும், எனக்கு அப்படிதான். ஐயோ, எனக்கு விஜய் என்ன என்ன நாளைக்கு சைட்டு சிக்கெட் என்ன பண்ணுங்கன்னு அழுவுறது.
பாத்தீங்களா, இன்னொரு பையனை காட்டுறேன் பாருங்க.
Okay, super super. Thalapathy Thalapathy Thalapathy.
இப்படி மனநோயாளிகள் போல நடந்துக்கிறாங்க. கஞ்சா குடிச்சவங்களாம் கூட இவ்வளவு மோசமா இல்லை. ஆனா ரசிகர்ன்ற பேர்ல அதையும் பெருமையா சொல்லிக்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்து அருவருப்பா என்ன இதுங்கெல்லாம் இப்படி நடந்துக்குதுங்க அப்படின்னு சொல்லி அருவருப்பா பாக்குறதுலாம் அவங்க வந்து பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆச்சுனாக்கா, இதனால இந்த இந்த ரசிகர் கூட்டத்தால மக்களுக்கும் பெரிய ஆபத்து. கரூர்ல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க இல்லையா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. சரி, கரூர்ல அப்படி நடந்துருச்சு, கட்டுப்பாடு இவங்க வந்து என்ன பண்றாருன்னா, அந்த நடிகன் என் கட்சிக்கு மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. ஆனாலும் நம்ம வந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நடிகர் வந்து கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். கட்டாயம் அவர் இன்னைக்கு விழுந்துட்டாரு, இப்பயாவது சிந்திப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரையே பெரிய அளவுல அவருக்கு பாதிப்பு வந்துருச்சு இல்ல, கீழே விழுந்ததுனால உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் நினைச்சு பாருங்களேன். கஷ்டம் தானே. அவர் வாழ்க்கைய திரைத்துறையில உச்சத்துல இருந்த நடிகர் திடீர்னு இப்படி வந்து கீழே விழுந்துட்டாரு. உயிருக்கு ஆபத்தாயிருந்தா கஷ்டம்தான். அவர் இன்ன வரைக்கும் என்ன அவர் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு என்பதை உணர்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு வெளியே வர பயந்துகிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வந்து தலைவர்கள் படத்துக்கு மாலை போட்டுட்டு இருக்காரு. ஆனா அரசியலுக்கு வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற தலைவர் அரசியலுக்கு செட் ஆக மாட்டார். வெளியே மக்களோடு மக்களாக இருப்பவங்க தான் அரசியலுக்கு சரிப்பட்டு வருவாங்க. இவர் வெளியே வந்தாலே இப்படி ரசிகர்கள் தற்கொலை கூட்டம் இப்படி வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. சரி, இப்படி ஆர்ப்பாட்டம் பண்றாங்களேனாக்க அவருடைய கூட்டங்கள்ல பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி, இண்டோர் உள்ள இண்டோர் கூட்டமா இருந்தாலும் சரி, கூட்டம் நடத்துற இடத்துல தகரம் வச்சு அடிக்கக்கூடிய சூழ்நிலை, தகர டப்பா அந்த தகரத்தை வச்சு அடிச்சு எக்ஸ்ட்ரா செலவு இவர் கூட்டங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா செலவாகும். சரி, அது கூட ஒரு அரசியல் கட்சி செலவு பண்ணி செய்யுதுன்னு வச்சுக்கலாம். ஆஹ் பொதுக்கூட்டமா இருந்தாலும் அங்க வந்து மரங்களுக்கெல்லாம் முள்ளு வேலி, முள்ளு சுத்துறது இது வரைக்கும் முள்ளு வேலி போட்டு நம்ம மரத்துங்களுக்கு முள்ளு வேலி போட்டு பார்த்ததில்ல நம்ம வாழ்க்கையில. தகர தகர டப்பா அடிக்கிறதே இதான் முதல் தடவை பாக்குறோம். மரத்துங்களுக்கு முள்ளு வேலி கட்டி இப்பதான் முதல் தடவை பாக்குறோம். அப்படி கேப்பே இல்லாம அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து ஒரு கூட்டம் நடத்தினாலும் அந்த கூட்டத்திலயும் கம்பு மேல ஏறி நின்றுக்கிட்டு அண்ணா அண்ணான்னு கத்திட்டு இருக்காங்க. இவரு தம்பி இறங்கு தம்பி இறங்கு தம்பி, நீ இறங்குனா தான் உனக்கு முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் சொல்றாரு. பக்குவப்படுத்தப்படாத ரசிகர்களால எல்லாத்துக்குமே ஆபத்து தான். அரசியல் படுத்தப்படாத ரசிகர்களால எல்லாத்துக்குமே ஆபத்து தான். எப்போதான் இந்த நடிகர் அதை உணர்வாருன்னு தெரியல. ஒண்ணு, உங்க ரசிகர்களை அரசியல் படுத்திட்டு பக்குவப்படுத்திக்கிட்டு அதற்கு பிறகு நீங்க அரசியலுக்கு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்க ரசிகர்களுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம இருக்கிறது தான் மக்களுக்கு நல்லது. முதல்ல நடிகர் அதை முதல்ல உணரணும். இன்னைக்கு அவர் விழுந்தப்பயே ரொம்ப யோசிச்சிருப்பாரு, மனம் வருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தன்னை மாத்திக்க முயற்சி பண்றாரா, ரசிகர்களை பக்குவப்படுத்த ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறாரா என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்தையும், ரசிகர் நடிகர் மாறுவாங்களா இல்லை இப்படியே தான் இருப்பாங்களா என்று உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.